வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தமிழ் புத்தாண்டு 2024 தனுசு ராசி விஸ்வரூபம் எடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இருக்கும். மாற்றம் தரும் யோகங்களை அனுபவிக்க ரெடியாக இருங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த வருஷம் தனுசு ராசிக்கு ஆதாய விரயங்கள் என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துடலாங்க. ஆதாய விரயம்னா ஒன்றும் இல்லைங்க. ஆதாயம்னா வரவு, விரயம்னா செலவு. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம பஞ்சாங்கத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் பஞ்சாங்கத்தை பேரெல்லாம் காமிக்கல, காப்பிரைட் வரும். ஸோ that ஒரு ஒரு பேஜாக ஓப்பன் பண்ணிக்கலாம். விநாயகர் வந்துட்டார், குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வந்துட்டார். அடுத்தடுத்த பேஜுகள். ஸோ முக்கியமான பேஜ், முக்கியமான கட்டத்துக்கு நம்ம இப்போ வந்துட்டோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆதாயம் விரயம் அப்படின்னு இருக்குது. தனுசு மீனம். தனுசு மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆதாயம் 11, விரயம் 5, ஆரோக்கியம் அப்படின்றது 0, அனாரோக்கியம் அப்படின்றது 4 இருக்குங்க. ராஜபூஜ்யம், இந்த ராஜபூஜ்யம்ன்றது ராஜ மரியாதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ராஜபூஜ்யம் அப்படின்றது 4, ராஜகோபம் அப்படின்றது 2, சுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, அடுத்ததாக துக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. ஸோ ஓவராலாக தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட சார்ட் இதுதான். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. தனுசு ராசி மீன ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்களே பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நண்பர்களே, பார்த்துருப்பீங்க, இந்த பஞ்சாங்க கணக்கு எப்போவுமே மிஸ் ஆனது கிடையாதுங்க, ஆகவும் ஆகாது. எப்படி சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், திதி, பௌர்ணமி, அமாவாசை அதெல்லாமே அக்யூரேட்டாக இருக்குமோ அதே போல தான், அதே அளவுக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்த விஷயங்களும் அக்யூரேட்டாக இருக்கும். குரு பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, எதிலும் எந்த துறையிலும் முயற்சித்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்றத நீங்கள் ரொம்ப நல்லாவே உணர்ந்திருப்பீங்க. உங்களோட சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, வரவுக்கேற்ற செலவு செய்யாமல் எப்பவுமே ஒரே மாதிரி செலவு செய்கிறதாங்க. நம்பியோர்களின் நலனுக்காக அதிகம் போராடும் குணமும் உங்ககிட்ட இருக்கும். யார் யார்கிட்ட எப்படி பேசணுன்ற சூட்சுமமும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்ககிட்ட பேசி யாராலையுமே ஜெயிக்க முடியாது. அதுவும் உங்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா சொல்லவே வேணாம். எப்பவும் கையில் பணம் இருந்தால் மட்டும்தான், கையிருப்பு பணம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் முகத்தில் புன்னகை அப்படின்றது இருக்குங்க. கையில் காசு இல்லைன்னா பயங்கரமாக அப்செட் ஆகிடுவீங்க. இதெல்லாம் உண்மைதானே? உண்மைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களில் இயற்கையாகவே சிறு வயதில் பல கஷ்டங்களை அனுபவிக்க செஞ்சு சுயமுயற்சியோட செயல்பட்டு முன்னேற வைக்கவும் செய்யும் இயற்கை எனும் இறைவன். காலபுருஷ தத்துவத்தில் 9ஆம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 9ஆம் இடம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் தனுசு ராசி தாங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, இறைவனுக்கு நெருக்கமான ராசி தனுசு ராசின்னு. அது நிதர்சனமான உண்மையும் கூட. தனுசு ராசி நண்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இளம் வயதை விட வயது ஆக ஆகத்தான் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ்வாங்க. ஒருத்தர் 2 நாளில் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் ஒரே நாளில் கனகச்சித்தமாக செஞ்சு முடிப்பீங்க. ஹார்ட் ஒர்க்கு அதை விட ஸ்மார்ட் ஒர்க்கு தான் சிறந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. சரி, இந்த 2024 தமிழ் புத்தாண்டு முருகப்பெருமானுடைய அருளாசியோடு சஷ்டி திதியில் பிறந்ததுங்க. இந்த வருஷம் நிஜமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் தரும் வருஷமாக இருக்கும். தனுசு ராசி அதிபதி குரு பகவான் உச்ச சூரிய சாரம் வாங்கி உச்ச சூரியனுடன் இருக்கிறாரு. அதாவது 5ஆம் இடத்துல 9ஆம் அதிபதியோட குரு இருக்காருங்க. எப்பவுமே இந்த 5, 9 அதிபதிகள் சேர்க்கை அப்படின்றது ரொம்பவும் சிறப்பு, நல்லதுங்க. அதுலேயும் 9ஆம் அதிபதி உச்சமாக இருக்கும்போது அதுடன் ராசிநாதன் இருப்பது மிக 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 சிறப்பு அப்படின்னே சொல்லலாம்.
இறை அருள் நிறைந்த வருஷமாக அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க இந்த புது வருஷம். இந்த குரோதி வருஷத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு பண வரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஆனால் பணம் வர வர செலவுகளும் கூடவே வரும். ஸோ பணம் வந்தவுடன் அந்த பணத்தை பூர்வீகத்தில் முதலீடாகவோ, உங்கள் குழந்தைகள் பேரில் எஃப்டி ஆகவோ, அதாங்க ஃபிக்ஸட் டிபாசிட் அதாகவோ, தங்க நகைகள் மீது முதலீடாகவோ செஞ்சிடுங்க. இல்லைன்னா வந்த பணம் மொத்தமாக செலவாயிடும். குரு பகவான் வரும் மே 1ஆம் தேதி தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ பணம் செலவு செய்யும் போது அதிகம் கவனம் தேவை, சிக்கனம் தேவைங்க. ஏழரை சனி அப்படின்ற ஒரு தோல்வி தந்த பாடமே உங்களுடைய வெற்றிக்கு பல வழிகளை காட்டி உங்களை அதில் செயல்பட வச்சு சாதனையாளராக மாற்றியிருக்கு. அந்த சாதனையின் மூலமே, கிரக அமைப்புகள் மூலமே உங்களுக்கு இந்த வருஷத்தில் பணவரவு அப்படின்றது அமோகமாக இருக்கும். அந்த பணத்தை பிடிச்சி வைங்க, வீண் செலவு செஞ்சிடாதீங்க. இந்த வருஷம் அடிக்கடி குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போவீங்க. ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சியோ, இல்லை அம்மாவோட வேண்டுதலோ, இல்லை உங்களோட வேண்டுதலோ, இல்லை வீட்டில் வேறு யாரோ வேண்டியிருக்காங்க குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. அது ரொம்ப நல்லது தான் உங்களுக்கு. தனுசு ராசி நண்பர்களோட இளைய சகோதரனோ இளைய சகோதரியோ உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 2-3 மாதம் தங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷத்தில் இருக்குது. அதாவது நீங்கள் கல்யாணம் முடித்து ஒரு ஃபேமிலியாக ஒரு தனியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தம்பியோ தங்கச்சியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்கள் வீட்டுக்கு வந்து தங்குவாங்க. அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஸ்டார்ட் அப் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு உங்ககிட்ட பணம் கேட்கவும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தனுசு ராசி நண்பர்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக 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 நான் 4-5 தடவை கூட சொல்லுவேன், கண்டிப்பாக வீடு வாங்க முடியும், நிச்சயமாக முடியும். நீங்கள் வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வீடு வாங்குவீங்க. சிலருக்கு அரசு சார்ந்த வீடு கிடைக்கும், அதாவது அரசு மூலமாக வீடு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு சொந்த ஊரில் வீடு வாங்க வாய்ப்புகளும் இருக்குது. சிலருக்கு அன்பளிப்பாகவே வீடு கிடைக்கும், அந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. எது எப்படியோ நிச்சயமாக நீங்கள் முயற்சி செஞ்சால், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா வீடு வாங்க முடியுங்க. அநேகமாக அந்த வீடு ஒரு கோயிலுக்கு அருகாமையில் இருக்க வாய்ப்புகளும் இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், உங்கள் பேரில் ஒரு வீடு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆகுதுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள், உங்களால் வீடு வாங்க முடியும். அந்த அளவுக்கு கிரக நிலை சூப்பராக இருக்குங்க. இது உங்கள் குலதெய்வ அருளால் கிடைக்க போகுது, பிரபஞ்சத்தின் அருளால் கிடைக்க போகுது, நவகிரகங்களின் அருளால் கிடைக்க போகுது. உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் அதில் இந்த காலகட்டத்தில் இதை இதை செய்யுங்க, இதை இதை செய்யாதீங்க அப்படின்னு இருக்கும், அதன்படி செய்யுங்க. நட்சத்திர பரிகாரங்கள் நான் கொடுத்துருப்பேன். ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான். நிறைய பேர் அதை செய்கிறதே இல்லை, நான் பார்க்குறது கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
அந்த ரொம்ப சிம்பிளான பரிகாரங்களை செய்யுங்க, நிச்சயமாக தவறாமல் செய்யுங்க. அதே போல் குரு பகவானை வியாழக்கிழமைகளில் வழிபடுங்க. குருபலம் பெற குரு எந்திரத்தை வீட்டில் வச்சு, வீட்டு பூஜை அறையில் வச்சு தீபம் ஏற்றி மஞ்சள் மலர்கள் சாத்தி வழிபடுங்க. குரு பயிற்சி அன்னைக்கு குரு பகவான் யாக ஹோமங்கள் எங்கே நடக்குதோ அதில் கலந்துக்கங்க. எல்லாமே அற்புதமாக உங்களுக்கு அமையுங்க. விவசாயிகள் உங்கள் தந்தை மிக விரும்பிய ஆசைப்பட்ட வயல், தோட்டம், பண்ணை வீடு வாங்குவீங்க. தனுசு ராசி நண்பர்கள் வீடு நிலம் வாங்க ஒரு அற்புதமான கிரகநிலை, அற்புதமான காலகட்டமாக இது நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணால் கிடச்சிடும், பார்த்துக்கோங்க. தனுசு ராசி நண்பர்களோட திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுடைய தாய் வழியில் உங்களுக்கு வரன் அப்படின்றது அமையுங்க. ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்காங்க, என் பிள்ளைக்கோ என் பொண்ணுக்கோ சரியாகவே அமையலை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. எங்கெங்கேயோ தேடுறதுக்கு பதிலாக தாய் வழி சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அதில் தேடுங்க, டக்குன்னு நல்ல வரன் அப்படின்றது அமையும். அதே மாதிரி காதல் செய்கிற இந்த தனுசு ராசி நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த தாய் வழி சொந்தத்தில் காதல் மலர வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை குழந்தை வரம் வேண்டிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அநேகமாக அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். தனுசு ராசி நண்பர்களோட தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய தொழிலுக்குரிய அதிபதி நீச்சபங்க ராஜயோகம் பெறுவதால் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி சிறு தடங்களுக்கு பிறகு கிடைக்கும். உங்களுடைய தொழில் ஏற்றம் சில எதிரிகளையும் உருவாக்கலாம். ஸோ அந்த விஷயத்தில் கவனம் தேவை. மற்றபடி தொழில் முன்னேற்றம், லாபம்னு அட்டகாசமாக இருக்குங்க. அதே போல் உங்களுடைய லாபகாதிபதி உச்சம் பெறுவதால் ரியல் எஸ்டேட்டு, இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, கலைத்துறை, வணிக கல்வித்துறையில் கொடிகட்டி பறக்கலாம். ஆனால் அதிக லாபம் அதிக உழைப்பையும் தரும். ஸோ அது பார்த்துக்கோங்க, உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் அதிக நன்மைகள் கிடைத்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள், நோய்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவான் தனுசுக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் மே 1ஆம் தேதி மாறுகிறார். So daily exercise, food diet, daily நடைப்பயிற்சி இதெல்லாமே கடைப்பிடிங்க. இனிப்பு, அதிக கொழுப்பு உள்ள ஜங்க் ஃபுட்டு அதெல்லாம் எடுக்காதீங்க, தவிர்ப்பது நல்லதுங்க, அவசியங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கலாம். 3 மாதத்துக்கு ஒரு தடவை பிளட் டெஸ்ட்டு எடுத்துக்கங்க. வெள்ளை சர்க்கரையை உணவில் சேர்க்கவே சேர்க்காதீங்க. இந்த வருஷம் நீங்கள் நிறைய நல்ல மனிதர்களை சந்திப்பீங்க.
ரொம்ப ப்ளசண்ட்டான வருஷமாக இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. ஆனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு. டெய்லி எக்ஸசைஸு, ஹெல்த்தியான ஃபுட்டு, ஆர்கானிக்கான ஃபுட்டு, இந்த இனிப்பை தவிர்க்கிறது, அதாவது வெள்ளை சக்கரை சேர்க்கவே கூடாதுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. வேலையில் இருக்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் நல்லா தாங்க இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல வேலை கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். ஸோ பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் செலவு செய்யும் போது மட்டும் பார்த்து செலவு செய்யுங்க, சிக்கனமாக செலவு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கணும். தனுசு ராசி நண்பர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பெருசாக எந்த பரிகாரமும் தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. யானையை பாருங்கள். டிவிலேயோ யூடியூப்லேயோ இல்லை நேர்லேயோ யானை படத்தை பாருங்கள், யானையை பாருங்கள். உங்களோட மொபைலில் ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட்டை கூட அந்த யானையை வச்சுக்கலாம். அதே போல் உங்கள் ஏரியாவில் அக்கம் பக்கத்தில் வேப்ப மரம் இருந்தால் அந்த மரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு டெய்லி தண்ணி ஊற்றுங்க. வேப்ப மர கன்றை வாங்கி நட்டு அதை பராமரித்து வளர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அதே போல் பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க. 5 7 9 இந்த நம்பரை முடிஞ்ச வரைக்கும் தினமும் உங்களால் எத்தனை தடவை முடியுதோ எழுத முடியுமோ எழுதுங்க. இந்த நம்பர் அப்படின்றது குரு பகவானை ஆக்டிவேட் பண்ணுங்க. அதுவும் நீங்கள் எழுதும் போது நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தான். ஸோ இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் 579 டைப் பண்ணி அனுப்புங்களேன், பார்க்கலாம். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள், இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் தான் நம்ம பேசுகிறது. ஸோ இந்த 579 அப்படின்றது உங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி வச்சுக்கோங்க, எழுதுங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் உங்கள் வீட்டில், கடையில், ஆஃபீஸில் குரு யந்திரத்தை வச்சு மஞ்சள் மலர் சாத்தி வியாழந்தோறும் வழிபடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் டைரெக்டாக அன்னதானம் பண்ண முடியலையா, ஓகே, யாராவது அன்னதானம் பண்ணால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அன்னதானத்தில் உங்கள் பங்காக ஒரு 51, 101, 501 டொனேட் பண்ணுங்கள். நான் சொல்கிற நம்பர் கூட கிடையாதுங்க, உங்களால் எவ்வளோ முடியுதோ அது 10 ரூபா கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு கெட்ட விஷயம் செய்யும்போது தனியாக செஞ்சிடணும், ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது 4 பேரோடு செய்யணுங்க. அது 4 பேருக்கும் புண்ணியம், அந்த புண்ணியம் உங்களுக்கும் சேரட்டும். இந்த வருஷம் தனுசு ராசி நண்பர்கள், அதாவது வசதி வாய்ப்பு கிடைக்கிற தனுசு ராசி நண்பர்கள் ஒரு தடவையாவது திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. அதே போல் இந்த வருஷம் தனுசு ராசி நண்பர்கள் திருமலைக்கு போகாமல் இருப்பது நல்லதுங்க. இல்லைங்க, ஆல்ரெடி நான் புக் பண்ணிட்டேன், டிக்கெட்டெல்லாம் போட்டுட்டேன் அப்படின்னா சரி போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு திருமலையில் நைட் ஸ்டே அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. பெருமாளை வணங்கலாம், எங்கே வேணாலும் வணங்கலாம், அதில் எந்த மாற்றமும் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. திருமலைக்கு மட்டும்தான் போகாத அப்படின்னு சொல்கிறேங்க. தனுசு ராசிக்கு 8ஆம் அதிபதியான சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது இந்த டைமில், அது நல்லதல்ல. திருமலை அப்படின்றது சந்திரஸ்தலம், அதனால தான் சொல்கிறேன் இந்த வருஷம் போகிறது நல்லது இல்லை. பெருமாள் பக்தர்கள் என் மேலே கோபம் கொள்ள வேண்டாம். நான் வந்து இப்போ இருக்கிற ஃபேக்டை சொல்லிட்டு இருக்கேன், தப்பாக நினச்சிக்க வேண்டாம். சரி, மே 1ஆம் தேதி அகத்தியர்குடில் ஆசிரமத்தில் குரு பயிற்சியை முன்னிட்டு குரு பகவான் ஹோம யாகங்கள் நடக்குதுங்க. அதே மாதிரி லட்சார்ச்சனை பூஜையும் நடைபெறுகிறது. இந்த ஹோம பூஜையில் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்ய விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது என்னென்ன வேணும்னா உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, இதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் அனுப்பலாம். 9840182592 ஸ்க்ரீனில் தெரியும், அந்த நம்பருக்கே நீங்கள் அனுப்பலாம். குரு பகவான் யாக ஹோமம் நடக்கும்போது லட்சார்ச்சனை அப்படின்றது நடைபெறும். அங்கே உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்யப்படும். இந்த லட்சார்ச்சனை தட்சணை ஒரு நபருக்கு ரூபாய் 57. டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயே இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்ட்டில் தரேங்க. அதே போல் இந்த குரு யாக பூஜைக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கு. அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டும் நீங்கள் உங்களுடைய பேரை வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு அருமையான வருஷமாக, அற்புதமான வருஷமாக இந்த குரோதி வருடம் அமைந்திருக்கு. பிரபஞ்சத்துக்கும் நவகிரகங்களுக்கும் அருணாச்சலேஸ்வரருக்கும் நன்றி சொல்லி உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகளை செய்யுங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 579 அப்படின்ற நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற 9840182592 அப்படின்ற நம்பருக்கு இந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாக நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறேன். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.